நயினார், நான் கூட உங்களை என்னமோ நினைச்சேன். அண்ணாமலை அண்ணனை தூக்கிட்டு அந்த இடத்துல அவருக்கு பதிலாக உங்களை உட்கார வச்சப்ப சில பேர் உங்களை வந்து மட்டமா பேசுனாங்க. ஆனா பல பேர் உண்மையிலேயே இது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸு, ஒரு நல்ல ஆளை உட்கார வச்சிருக்காங்க. இந்த இவர் அண்ணாமலை என்ன பண்ண மாதிரி இந்த தறிகட்ட தனம் அந்த தண்டல் அரசியல் பண்ணிட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி பண்ணாம ஒரு ஜென்டிலான அரசியல் பண்ணுவாரு, கண்டிப்பா நல்ல பேரை எடுத்துருவாருன்னு எல்லாரும் நம்புனாங்க, நான் உள்பட. ஆனா ஜென்டிலான அரசியல் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, மென்டல் மாதிரி ஒரு அரசியல் பைத்தியக்காரத்தனமா தானே இருக்கு. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா பாலிட்டிஷியன் பண்ற மாதிரி தெரியல. ஒரு பைத்தியம் எந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் பண்ணுமோ அதை விட மட்டமான ஒரு லெவலுக்கு. இப்போ அந்த கோயம்புத்தூர் சம்பவம் இருக்குல்ல, அந்த கோயம்புத்தூர் சம்பவத்துல எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான தரங்கட்ட தரமான ஒரு தர அரசியலை பண்றாங்க அப்படின்றது தான். ஆக்சுவலி இவங்க என்னென்ன இதை வச்சு பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு அரசு என்னென்ன பண்ணியிருக்கு, தமிழ்நாடு அரசை குறை சொல்ற யோகிதை இந்த கூட்டத்துக்கு இருக்குதா, அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோபி. சார், ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கங்க. தப்பு நடக்கிறத எப்பேற்பட்ட ஆள் ஆண்டாலும் நாட்டாண்டாலும் தடுக்க முடியாது. அது கடவுளே வந்து இந்த நாட்டை வந்து உட்கார்ந்து ஆண்டாலும் தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி காப்பாற்றல முடியாது. அவருக்கு நயினாரனுக்கு புரியுற மாதிரியே ஒரு விஷயத்த சொல்றேன்னு, மகாபாரதத்தை எடுத்துக்கோங்க. எதுக்குடா இங்க மகாபாரதத்தை இழுக்கிறேன்னு அவங்களுக்கு அப்படி சொன்னாதான் புரியும். மகாபாரதத்துல பாஞ்சாலியோட அந்த சேலையை துச்சாதனை உருவுவான். அவன் உருவுற வரைக்கும் கண்ணியை உட்கார்ந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல. அங்கேதான் இருப்பார், அவருக்கு எல்லாமே தெரியும். அவருக்கு இல்லாம ஏதாச்சும் நடக்குமா என்ன, அங்கேதான் இருப்பாரு. அது சேலையை அதை முடிஞ்ச வரைக்கும் தன்னை காப்பாத்திக்க முடிஞ்ச வரைக்கும் பாஞ்சாலி போராடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், கண்ணா காப்பாத்துடா அப்படின்னு சொல்றப்ப அதுக்கப்புறம் தான் கண்ணனே வருவான். நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா இடத்துலையுமே தப்ப உடனடியா தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய அரசியல்வாதி, தைரியமானவன், ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவன், எவ்வளவு பெரிய ஆள் வந்து உட்கார்ந்தாலும் தனி மனித ஒழுக்கம் இல்லை அப்படின்னா இதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் யாரு மேலேயும் குத்தம் சொல்லலை, ஃபேக்ட் இதுதான். ஆனா ஒரு கவர்மெண்ட்டு எப்பேற்பட்ட கவர்மெண்டா இருக்குது, அந்த கவர்மெண்ட் உண்மையிலேயே மக்கள் மேல அக்கறை இருக்குதா, உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி கிரைம் ரேட்டை குறைக்கணும்னு பாக்குதா அப்படின்றது ஆஃப்டர் எஃபெக்ட்ல தான் தெரியும். அந்த தப்ப முடிஞ்ச ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த சம்பவத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க.
அதை வச்சு அந்த கவர்மெண்ட் எப்ப ஏற்பட்ட கவர்மெண்ட் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். மக்களுக்கான கவர்மெண்ட்டா இல்லை வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்க அவங்களுக்கான கவர்மெண்ட்டா, அது நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நயினார் அண்ணன் ஒரு விஷயம் சொன்னார். அது நடந்து 24 மணி நேரம் ஆச்சு. 24 மணி நேரம் முடியறதுக்குள்ள முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை ஒன்று போடுறாப்புல. 24 மணி நேரமாச்சு, வாயை பேசாம இருக்கீங்களே, எதையாச்சும் வாயை திறந்து பேசுங்க ஸ்டாலின் சார் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுறாப்புல. ஆனா அவங்களுக்கு தெரியல, அது அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையான்னு தெரியல. பேசுறதை விட செய்யற செயல்ல தான் வந்து நாம எப்படிப்பட்டவங்கன்றது தெரியும். நாம ஒழுங்கா இருக்கோமா, நாம இதுக்கு கரெக்டான ஆள் தானா? 24 மணி நேரத்துல போலீஸ் அவங்கள புடிச்சிருச்சு. யாரு அந்த தப்பு பண்ணா? ஒரு அப்பாவா வந்து நான் வந்து அப்பாவா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெறும் வாயில மட்டும் சொல்லக்கூடாது, வாயில சொல்லல, செயல்ல காமிச்சிருக்காரு. ஒரு அப்பாவா என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் செயல்ல காமிச்சிருக்காரு சார். இப்ப என்ன பாஜக மாதிரி அவங்கள கூப்பிட்டு வச்சு பதவி எதுவும் கொடுக்கலையா, இல்ல விழா எதுவும் எடுக்கலையா? அதுதான் உங்களுக்கு குறையா தெரியுதா? இல்ல அது உங்களுக்கு குறையா தெரிஞ்சா சொல்லிருங்க, அதையும் செய்ய சொல்லிடுவோம். வேணா அவங்கள வடக்கு அனுப்பி அவங்கள வச்சு என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் பண்ணி ஏன் அவார்டா கொடுங்க. யார் உங்களுக்கு வேணாம்னா? தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? தலை குனிய விட மாட்டேன்னு சொல்லி இப்ப ஏற்பட்ட ஒரு சம்பவம் தலை குனிஞ்சு கிடக்குது. நான் மற்றவங்கள மாதிரி பேச விரும்பல சார். மணிப்பூரோ இல்லை இந்த மல்யுத்த வீராங்கனைகளோ இல்லை இந்த உத்தரப்பிரதேசம் நடக்கிற பிரச்சனையோ இல்லை வடக்குல தினம் தினம் நடக்கிற பொண்ணுங்களுக்கு நடக்கிற பிரச்சனையோ நான் அதை பத்தி பேசவே கிடையாது. ஏன்னா எந்த ஊர்ல எந்த பொண்ணுக்கு நடந்தாலும் தப்பு தப்பு தான், வலி வலி தான். அது அந்த பொண்ணு மேல பிரச்சனை இருக்கு, இல்லை சொசைட்டி மேல பிரச்சனை இருக்கு, இல்லை கவர்மெண்ட் மேல பிரச்சனை இருக்கு, இல்லை காவல்துறை மேல பிரச்சனை இருக்கு. எங்கேயா இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே பாதிக்கப்பட போறது அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட குடும்பமும் மட்டும்தான். இதுல எக்ஸ்ட்ரா சேர்ந்து ஒரு பையனும் பாதிக்கப்பட்டிருக்கான். நல்லா தெரிஞ்சுக்க. நல்ல வேளை அந்த இடத்துல இன்னொரு பொண்ணு இல்லை. ஒருவேளை அந்த பொண்ணு இருந்துச்சுன்னா ரொம்ப கொடூரமாகி போயிடும். நான் அந்த கணக்குக்கே வரல. தலை குனிய விட மாட்டோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த தலை குனிய விட மாட்டோம் அப்படின்றது அதை கண்டுக்காம அப்படியே தட்டி விட்டு போறது கிடையாது. அவன் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்காததெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வடகுல ஒரு இடத்துல கோர்ட்டுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு, அதாவது ஒரு பொண்ணை கெடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு எனக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகுது, என்னைய கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி நியாயம் வேணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகுது. அந்த பொண்ணோட அப்பாவை கொண்டுட்டாங்க, அந்த பொண்ணோட அண்ணனை கொண்டுட்டாங்க, கடைசியில் அந்த பொண்ணை கோர்ட்டு வாசல்ல வச்சு கொண்டுட்டாங்க. கோர்ட்டு வாசல்ல வச்சு கொண்டுட்டாங்க சார். எவனாச்சும் ஒரு பய வாயத்தை வந்து பேசியிருப்பாங்கன்னுக்குள்ள அதை பத்தி ஏதாச்சும் ஒரு நினப்பு யாருக்காச்சும் இருந்தா அந்த பொண்ணு ஒரு குடும்பம் காலி எதுக்கு அவங்க ஒண்ணு இல்லை. இப்போ ஒரு நியூஸ் பார்த்தேன், வட யூபியில தான் நினைக்கிறேன். அதாவது ஒரு இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. நல்ல கூட்டமா சேர்ந்து ஒரு மேட்ரு பண்றாங்க. அதுல போலீஸ் ஆபீசர் இருக்காங்களா, அந்த கேஸை டீல் பண்ற போலீஸ் ஆபீசர், அந்த போலீஸ் ஆபீசர் டேபிளுக்கு முன்னாடி வச்சு உனக்கு எவ்வளவு பணம் வேணும், என் பேரை இந்த இதுல இருந்து எடுத்துடு, உனக்கு எவ்வளவு 2 லட்சம் ரூபாய் கையில கொடுத்துருக்காங்க. இது வீடியோவா வேற ரெக்கார்டு பண்ணி வெளியில விட்டாங்க. அந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன சார்? நீங்க முதல்ல அதை கம்பேர் பண்ணலாமா? 24 மணி நேரத்துல ஒரு கேஸ், அதான் 10 எரிஞ்சிருச்சு. 10 இந்த ஒரு கேஸ் மட்டும் தான் நடக்குதுன்னு இல்லை, ஒவ்வொரு நாளைக்கும் தமிழ்நாட்டிலையுமே ஏகப்பட்ட கேஸுகள் இருக்கு. அதான் நிறைய. ஏன் இந்த தஸ்வந்த்னு ஒருத்தன், அதுவும் தமிழ்நாட்டில் நடந்தது தான். இதே தமிழ்நாட்டில் எவ்வளவோ இந்த மாதிரி குற்றங்களுக்காக தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க தெரியுமா? புதுக்கோட்டை கோர்ட்ல எல்லாம் போய் பாருங்க, நிறைய கேஸ் இதே மாதிரி தூக்கு தண்டனை ஆயிருக்கு. நிறைய கேஸ். அந்த கேஸ் எல்லாம் வெளியில ஏன் அன்னைக்கு வந்து யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு அரசை பாராட்டுறோம். சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல சில பேர் தப்பிச்சு போயிடுறாங்க சார். பல நேரங்களில் இதே மாதிரி ஆளுங்க வெறி பிடிச்சி அலையிறாங்க சார். வெறி பிடிச்சி அலையிறாங்க. ஒவ்வொருத்தன்டையும் போயிட்டு ஒவ்வொருத்தன் பின்னாடியும் போயிட்டு உட்கார்ந்து பாதுகாத்துட்டுலாம் உட்கார்ந்துருக்க முடியாது சார். ஏன்னா ஜென்ரலா உண்மையில இப்ப வீட்டுக்குள்ள பாதுகாப்பா உங்களால இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா சார்? நம்ம வீடு தானே, நம்ம ஊரு தானே, கதவை திறந்து போட்டு ஜாலியா உட்கார்ந்துருக்க பாப்போம். வெளி ஆனா ஒண்ணு இல்ல, ஒரு காமனான கடைக்கு போயிட்டு வந்தா கதவை பூட்டிட்டு தானே நம்ம போறோம். ஏன் போறோம்? ஊரு கட்டு. இதை சொல்றதுக்கு எந்த விதமான கூச்சமும் இல்ல, வெக்கமும் இல்ல. ஊரு கட்டு கிடக்கு. ஆமா, அதை எவனாலும் அது ஒவ்வொருத்தரும் கவர்மெண்ட் வந்து திருத்திரும், ஒரு தலைவர் வந்து திருத்திடுவாரு, இல்ல காவல்துறை வந்து கட்டுப்பாடு. அந்த தனியா ஒருத்தன் இருக்கிற வரைக்கும், அவன் திருந்துற வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாது இங்க ஒருத்தனாலையும். ஆனா அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த 3 பேரும் போலீஸ்காரங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு 20 உட்கார்ந்து அறிக்கை மட்டும் விடுறீங்கல்ல, போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டு பாத்தீங்களா? அந்த இதுல கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு உண்மையில சுய நினைவுல இருந்திருக்கு போலீஸ் போறப்ப. அந்த பொண்ணு கடைசி வரையும் சுய நினைவுல இருந்திருக்கு. அந்த பொண்ணு மேல தப்பாவே இருக்கட்டும், ஆனா அந்த பொண்ணுக்கு இப்படி பண்ணவங்கள இதை காரணம் காட்டி அவங்கள தப்பிக்க விட்டுடலாமா சார்? அந்த பொண்ணு பண்ணது தப்பு, அதனால இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் எங்க வேணாலும் கையை வச்சிடலாமா சார்? ஒருவேளை அதே பொண்ணு அந்த காட்டுக்குள்ள இல்லாம ஒரு வீட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா நாம இப்படித்தான் பேசுவோம். அப்ப அந்த பொண்ணோட வலி சிச்சுவேஷன் எதுவா இருந்தாலும் வலியும் வேதனையும் ஒண்ணுதான் சார். அதை புரிஞ்சுக்கிட்டதுனால உடனுக்கு உடனே ஆக்ஷன் எடுத்து இது செஞ்சவன் எவனும் தப்பிச்சிடவே கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க. நைட்டோட நைட்டா. இதுல உண்மையில ஒரு லக்கியான ஆள் யார் தெரியுமா இந்த கேஸ்ல? அவங்க அந்த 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 இடத்துக்கு போயிருக்காங்கல்ல பைக்ல, அந்த பைக் அவங்க பைக்ல திருட்டு பைக்கு. உண்மையில பொதுவாகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னா திருட்டு பைக்கு காணாம போச்சுன்னு சொன்னோம்னா கம்ப்ளைண்ட் மட்டும்தான் மிச்சப்படும் நமக்கு. முதல் முறையை காணாம போன பைக்கை கண்டுபிடிச்சிருக்கா, இதன் மூலியமா கண்டுபிடிச்சிருக்கா. அவர் சொல்லியிருக்காரு என் பைக்கு காணாம போச்சு. அதுக்கப்புறம் தான் ஆள் எங்க இருக்கான்னு பார்த்து 300 சிசிடிவி சார், 1 2 இல்ல 300 சிசிடிவி, 7 டீமு 7 ஆங்கிள் உட்காந்து ஒர்க் பண்ணி எவன் எங்க இருக்க இந்த வேலையை யாரு பார்த்தா சிசிடிவி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. குற்றம் நடந்து கிட்டத்தட்ட ஓடி போயிட்டாங்க.
தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. என்ன ஏதுன்னு அடையாளமே அந்த பொண்ணு சொன்ன அந்த அடையாளங்கள் ஏற்றுக்கிட்டு என்ன வட்டார பாஷை பேசுனாங்க அதை முத கொண்டு அதுல இருந்து தான் அந்த செல்போன் டவர்ஸ் எல்லாம் ஆறாயிரப்ப இவங்க 3 பேரும் இதுக்குள்ளதான் இருந்திருக்காங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் போய் பிடிச்சிருக்காங்க. அவங்களும் நிறைய பாடுபட்டிருக்காங்க. இந்த தப்புக்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும்னு எல்லாரும் உறுதியா இருக்கிறாங்க. இதை தாண்டி வேற என்ன நடவடிக்கை, என்ன மோசமான ஒரு விஷயம். இப்ப இன்னொன்னு சொல்றாங்க, இந்த போதை பொருள், உண்மையிலேயே போதை பொருள் மோசமான ஒரு விஷயம் தான் தமிழ்நாட்டுல இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். தமிழ்நாட்டுல மட்டும்தான் ட்ரக்ஸும் இந்த டாஸ்மாக் இருக்குது. மற்ற வேற எந்த ஸ்டேட்லயுமே இந்த மாதிரி கிடையாது. தமிழ்நாடு அரசு மட்டும்தான் இதை ப்ரொடியூஸ் பண்ணி மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்கு. சொல்லுங்க, திமுக ஆட்சியை கவுத்துட்டு அத்தனை திமுக ஆளுகளையும் திகாரில் போட்டுருவோம். அது எப்படி இந்தியாவில மற்ற இடத்துல எல்லாம் வந்து இல்லாதது தமிழ்நாட்டுல மட்டும் எப்படி இருக்கலாம்? அது எப்படி நீங்க அலோவ் பண்ணலாம்? கேட்போம். இந்தியா பூரா இதை நம்பித்தானே ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு தூரம் நாட்டு இப்ப தமிழ்நாட்டுல குடிச்சா மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா செத்து போயிடறாங்க, போதை ஏறி மிருகமா மாறுறாங்க. மற்ற இடங்கள்ல எல்லாம் போய் குடிச்சோம் அப்படின்னா மற்ற இடங்கள்ல ட்ரக்ஸ் எல்லாம் சப்ளை ஆச்சு, அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா தெய்வீக நிலைமையில இருப்பாங்களா? இல்ல புத்தனா மாறிடுவாங்களா? இல்ல முற்றும் துறந்த முனிவனா மாறிடுவாங்களா? எப்படி மாறுவாங்க? இல்ல மகாத்மா காந்தியா மாறிடுவாங்களா? எல்லா இடத்துலயும் இதே கேஸ் தானே. எங்க இந்தியா 10 வருஷமா ஆண்டீங்கல்ல, இங்க இருக்கிறவ அத்தனை பேரும் இதனால சீரழிஞ்சு பால் அடைஞ்சு போறாங்கல்ல. எங்க போயிட்டு ஒரே ஒரு ஆறு இன்னையிலேருந்து இந்தியாவை drug free and liquor free கண்ட்ரியா மாத்துறோம். இனிமே அதை இருக்கிற எல்லா ஆலைகளையும் பாம் வச்சு தாக்குறோம், பாம் வச்சு தகக்குறோம். சொல்லுங்க பார்ப்போம். அதை சொல்லிட்டீங்கன்னா நீங்க சொல்றதை எல்லாத்தையும் ஏத்துக்கலாம்ப்பா. எப்பா இவங்க நாட்டை காப்பாத்துறதுக்கு தான் இவ்வளவு பாடுபடுறாங்க, ஒத்துக்கிறோம். அதை செய்ய சொல்லுங்க பார்ப்போம். அதை கூட விட்டுடலாம் சார். தமிழ்நாட்டில் அதிகப்படியான ஒரு ட்ரக் வந்து உள்ளுக்குள்ள புழங்குது. கிட்டத்தட்ட 2020ல இருந்து 24 வரைக்கும் வெறும் குஜராத் போர்ட்ல மட்டுமே 11,000 கோடி ரூபாய்க்கு சீஸ் பண்ணியிருக்காங்க. தெரியுமா? தெரியுமா? அதானி போர்ட்ல அந்த கேஸ் என்னாச்சு, பிடிச்ச ட்ரக் என்னாச்சு, இப்ப அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள், எங்க இருந்து வந்துச்சு, ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியில வர்றீங்களா? ஐயா வெளியில போய் பிடிச்சது அந்த கடற்கரையோரமா கோஸ்ட் லைன்ல போய் பிடிச்சது, அதுக்கப்புறம் இந்த இதுல ட்ரக் மேனுஃபேக்சர் பண்ற இடத்துல போய் பிடிச்சது, அதையெல்லாம் நான் கணக்குல எடுத்துக்கல. போர்ட்டுல வந்து இறங்குச்சு, போர்ட்டுல அவங்க பர்மிஷன் இல்லாம வந்து இறங்குமா? அவ்வளோ 11,000 கோடி ரூபாய்க்கு வந்து வர்ற சரக்கு என்ன சரக்குன்னு தெரியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள உட்காந்துருக்காங்க. போய் அங்கே கேள பார்ப்போம். எவ்வளவு தூரம் கட்டுப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் கட்டுப்படுத்தி தான் சார் இருக்காங்க. ஊருக்குள்ள 100 பேர் இருந்தாலும் 10 பேர் கெட்டவன் இருக்கத்தான் செய்வேன். ஆனா இப்பெல்லாம் 10 பேர் நல்லவனா இருக்கிறதே பெரிய விஷயம். நல்லவனா இருந்தா வாழ முடிய மாட்டேங்குதுங்க. அப்படி இருக்கிற சொசைட்டில நாம பத்திரமா தான் இருக்கணும்.
கண்டிப்பா அது இதுக்கு வந்து எவன் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சா பரவாயில்ல, நாம முதல்ல நம்மளோட சேஃப்டியை பத்திரமா பாத்துக்கணும் சார். நம்ம பாத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளை வேற ஒருத்தன் பார்க்க வேண்டியவன். நம்மளே பப்பர பேனு கடந்தோம்னா அப்புறம் அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான். அந்த பொண்ணோட வலி வேதனை நல்லா தெரியுது. ஆனா அந்த பொண்ணோட வலி வேதனைக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த 3 பேரு. ஆனா அதுக்கு சின்னதா ஒரு காரணமா அந்த பொண்ணு இருந்திருக்கு. அதையும் தயவு செய்து ஒத்துக்க. தமிழ்நாடு அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, போலீஸ் தூங்கிட்டு இருக்கு, போலீஸ்க்கு பொறுப்பு இல்லை, இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க சார். ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் ஊருக்குள்ள ஒர்க் ஆகல அப்படின்னா எல்லாரும் சொல்றீங்களா போலீஸ் அவ்வளவு கேவலப்படுத்துறோம்ல, கெட்டவனும் இருக்கான் நல்லவனும் இருக்கான். ஒரு நாள் ஊருக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் அங்க ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஊரு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு திருவிழா எடுத்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் எடுத்துக்கோங்க, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ எடுத்துக்கோங்க, போலீஸ்காரன் தானே முன்னாடி வந்து நிற்கிறான். எதுக்கு எடுத்தாலும் வந்து அங்கே அவங்களுக்குள்ள சொல்லிட வேண்டியது. இப்ப வந்து உட்காந்து அப்படியே நொற கிண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த இடத்துல இது என்னாச்சு, இந்த இடத்துல ஏன் பெட்ரோல் போகல, இருக்கிறத வச்சு எல்லாத்தையும் பெட்ரோல் அந்த இடத்துக்கு இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் இதுக்கு முன்னாடி வந்திருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்குமே சொல்றேன் சார், அந்த இடத்துல அவன் இல்லீகல் பிசினஸ் பண்றது போலீஸுக்கு தெரியாம பண்ண மாட்டாங்க. போலீஸ் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல அதான் அந்த கார் வந்து அவங்களுக்குள்ள நிக்கல, அந்த சம்பவம் அங்க நடக்கல, எதுவுமே இல்லாம இருந்துச்சுன்னா இப்ப யாராச்சும் அந்த பிரச்சனையை எடுத்து பேசியிருப்பாங்களா? இப்ப இந்த பிரச்சனை முழுக்க காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் தாண்டி, அந்த பொண்ணு என்னெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அவங்க கொடுக்க போறாங்க? அவங்க காலில் சுட்டு பிடிச்சதை தப்புன்றாங்க சார். என்னடா தப்பு, ஏது தப்பு? அவன் போய் வெட்டு வாங்கிட்டு இருப்பான போலீஸ்காரன்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இல்ல அவனை விட்டு இதை பண்றதுனால எல்லாரும் என்ன சொல்றாங்க, மக்களோட கோபத்தை தணிக்கிறதுக்காக சுட்டு பிடிச்சாங்க. மக்களோட கோபத்தை தணிக்கிறதுக்காக இல்ல. அடுத்து இனிமே எந்த நாயாவது இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சிச்சுன்னா அந்த நாய் ஒரு தடவை காலை வந்து நோண்டி பார்க்கணும், உத்து பார்க்கணும், அந்த பயம் வரணும். வந்தாத்தான் அது சரிப்பட்டு வரும். அதுக்காகத்தான் சார் சுட்டு பிடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் எவனாச்சும் ஒருத்தன் போதையிலேயே ஒரு தடவை போனாலும் ஒரு முறை அவனை ஊருக்கு போட்டு காமிக்கணும். எனக்கு தெரிஞ்சு அதை ஊர்வலமா கூட்டிட்டு போகணும். எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும். இதுக்கு அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனை கொடுத்து அந்த நாயில தொங்க விட்டாத்தான் அந்த பொண்ணுக்கு சாந்தி அடையும், அந்த பொண்ணுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், நமக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். இல்லைன்னா அது ரொம்ப தப்பா போயிடும். அவங்கள வெளியில விட்டு அவங்கள எடுத்து நல்லா பார்த்தாங்க. பல பேர் தைரியமா தப்பு பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம், என்ன பண்ணாலும் வெளியில வந்துடலான்ற ஒரு நினப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துலதான் உண்மையிலேயே தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, ஒரு அப்பாவா ஐயா ஸ்டாலின் இருக்காரா இல்லையான்றது தெரியும். இது வரைக்கும் நடந்துகிட்டார். ஆனா அதுவும் நடந்தாத்தான் அது கம்ப்ளீட் ஆகும். அதுல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒழுங்கா இருப்போம். சும்மா உட்காந்துட்டு அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு ஏதோ ஒண்ணு கிடைச்சதுன்றதுக்காக, மைக்கு கிடைச்சதுன்றதுக்காக எல்லாத்தையும் பேசி அரசியல் பண்ணாதீங்க சார்.
அரசியல் பண்றதுக்கு 1000 விஷயம் இருக்கு. திமுக ஒன்றும் அப்படியே சொக்க தங்கம் செம்பு கலக்காத தங்கம்லாம் கிடையாது, நிறைய இருக்கு. அங்கெல்லாம் போங்க, இந்த விஷயத்த பண்ணாது. நன்றி.